லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியே கருளாயே.
As a neurologist, I highly discourage the use of simple and monotonous.
எல்லாம் அல்ல எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்தில் வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியுடைய ஏழாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது பாசுரம், கிருஷ்ணாவதார பாசுரங்களிலே இது பதினேழாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுலமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவின் நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கலனின் பொறி பரகாலன் பனுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது பாசுரம். புள்ளினை வாய்ப்பிழந்து பூங்குருத்தம் சா பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடு விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளிய கையால் அடியேன் முலை நெருடும் பிள்ளாய் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பானி பேய்மலை உண்டானே சப்பானி. கம்சனால் ஏவப்பட்ட பகாசுரன் என்கிற அசுரனானவன் கொக்கு வடிவிலே வர, புல் என்றால் பறவை, கொக்காக வந்தானவன். அப்படி அவனுடைய வாயை கிழித்தவனே. பூங்குருத்த மரமாக இருந்து அங்கே வெகு காலம் இருந்து தவம் செய்து கொண்டிருந்த குபேரனுடைய மைந்தர்களுடைய நடுவிலே புகுந்து அவனை சாய்த்து முடித்தவனே. மீன் எப்படி துள்ளுமோ நீரிலே அதுபோல தரையிலே துள்ளி துள்ளி விளையாடல்களை செய்து கொண்டிருக்கிறவனே. உரியிலே தொங்கக்கூடிய தூங்கு உரி என்றால் மேலே தொங்கிக் கொண்டிருக்கிற உரி. அந்த உரியில் உள்ள வெண்ணையெல்லாம் எடுத்து வாரி எடுத்து கைகளாலே உண்டு அப்படியே அந்த கையோடையே வந்து என்னுடைய முளைக்காமினை நெருடுகின்றவனே, எனக்கு பிள்ளையாய் இருக்கக்கூடனே, எல்லா பிரிவையும் உருவாக்கக்கூடியவனே, பிரிவில்லாதவனே, சப்பானி கொட்டாய் பூதனையின் பாலை குடித்தவனே சப்பானி கொட்டாய் என்று பாடுகிறார்.
யசோதையே பேசுவது போல உள்ளது பாசுரம். அடியேன் முலை நெருடும் என்றது அவனுடைய சௌலபியங்களிலே தோற்று அவனுக்கு தான் அடிமைப்பட்டதை சொல்கிறாள் அவள். நீயாக வந்து குடித்தால்தான் குடிக்க முடியும், நானாக கொடுத்தால் கொடுக்க முடியும். அதே போல ஆழ்வாரும் இந்த நிலையிலே அவர் சமாதி அடைந்திருக்கிறார். அவரே பார்க்கிறார், தன் சொருபத்திலேயே வந்து தன்னுடைய தானே யசோதையாக மாறி கண்ணன் வந்து பால் குடிப்பது போல அவர் நடந்து பார்க்கிறார். சப்பானி கொட்டாய் என்றால் அந்த நிலையிலிருந்து வெளியில வந்து கை கொட்டி சிரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை யசோதை பிரார்த்தித்த சமயத்திலே என்னென்ன சேஷ்டிதங்களை எல்லாம் யசோதைக்கு அவன் செய்திருப்பானோ என்று ஆழ்வார் தன்னுடைய காலத்தில் நினைத்து பார்த்து சொல்லுகிறார். பெரியவா பெரியவா பெரியாழ்வாரும் திருமொழி வியாக்கியானத்திலே மணவாள முனிகள் இங்கனவே ஆழ்வாரே யசோதையாய் மாறி வந்து அவன் பால் குடிப்பது போல உணர்ந்து பேசுகிறார் என்று சமாதானம் சொல்கிறார். அடியேன் என்று சொல் வந்து தாய் போய் ஒரு மகனிடம் சொல்லலாமா அடியேன்னு? வைணவ உரையாசிரியர் சொல்ற சமாதானம் என்னன்னா, கண்ணனுடைய பரத்துவம் சௌலபியத்தி குணங்களை எல்லாம் பார்த்து தான் அடிமைப்பட்டதை அவனுக்கு அடிமைப்பட்டதை சொல்லுகிறாள் யசோதை. புள்ளின் வாய் பிளத்ததும் பூங்குருதும் சாய்த்ததும் துள்ளி விளையாடிய பிள்ளை பருவத்தில் நிகழ்ந்தன அல்ல, ஆகையால் இதனை யசோதை கூற்றாக கூறினார் என்றே கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஆசிரியர்கள். அதாவது கிருஷ்ணனையே பார்த்து வா விளையாட வா, சின்ன குழந்தையா நீ பண்ண காரியங்களால உனக்கு நான் அடிமை ஆயிட்டேன். தாயானவன் எப்படி அடிமை என்று சொல்ல முடியும்? ஆனால் கண்ணனுடைய குண விசேஷங்களை பார்த்தவுடனே யசோதை தன்னையே தன்னை அவனுக்கு அடிமையாக்கி, நீ வெண்ணையை எல்லாம் திருடினாய், அந்த திருடிய கையோடையே வெண்ணெய் கையோடையே வந்து என்னுடைய முளைக்காமை வருடுகிறாயை பார்ப்பதற்கு கண்ணா நான் என்ன பாக்கியம் செய்தேனோ, உன்னுடைய சௌலபிக குணங்களை பார்க்கிற போது இப்படி கருணைமிக்க உன்னை பார்க்கிற போது நான் உனக்கு அடிமையானதே வியப்பேதும் இல்லையே, அம்மாவாக இருந்தாலும் உனக்கு நான் அடிமைதானே என்று சொல்லி சப்பானி கொட்டாய் கண்ணா என்று பிரார்த்திக்கிறாள் யசோதையாய் ஆழ்வார். ஆழ்வார் இந்த பாசுரத்திலே யசோதையாகவே தான் மாறி யசோதை என்ன அனுபவித்திருப்பார்களோ அதை அனுபவித்து பாடுகிற பாசுரமாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். புள்ளின் வாய் புள்ளினை வாய்ப்பிழந்து பூங்குருந்தம் சாய்த்து துள்ளி விளையாடு விளையாடு துள்ளி விளையாடி தூங்கு உரி வெண்ணையை அள்ளி அள்ளிய கையால் அடியேன் முளை நெருடும் பிள்ளை பிரான் கொட்டாய் சப்பானி பேய்முளை உண்டானே சப்பானி. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அபியாப்தனாவா பிரகதேசுவாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.